Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. நான் வந்து லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். ஏன்னா பவிக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ மார்னிங் வந்து ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா டைம் ஏழேகால் ஆகுது. துணி வந்து மிஷினில் ஃபஸ்ட்டு வந்து போட்டுட போகிறேன். ஏன்னா நிறைய துணி இருக்குது. ஊருக்கு போயிட்டு வந்தால் நிறைய சேர்ந்துருங்க. ஸோ அதனால் வந்து துணியை ஃபஸ்ட்டு போட்டுட்டு வாசலில் கோலம் எங்கள் அம்மா வந்து போட்டிருந்தாங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக செ செடிக்கு தண்ணி ஊற்றவே இல்லை, காஞ்சி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் செஞ்ச சோப்பை தான் நான் வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸோ இனிலேருந்து இது வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதை பேக் பண்ணி நான் எடுத்துக்க போகிறேன். அந்த கவரில் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் எதுவும் பண்ணலை. சாத்துக்குடி ஜூஸ் தான் எங்கள் எல்லாேருக்கும் போட போகிறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணால் லேட் ஆகிடும். டைரெக்டாக நான் வந்து வெரைட்டி ரைஸ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு தாங்க டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாேருக்கும் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நானும் வந்து குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு மாவு, ரைஸு குக்கரில் இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு ஒரு வேலையே கரெக்டாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதில் வந்து தக்காளி தொக்கு பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து கலந்த சாதம் தான் பண்ண போகிறேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுருக்கேன். புளி சாதம், தக்காளி சாதம், அப்புறம் வந்து தயிர் சாதம் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பவிக்கு மட்டும்தான் இட்லி வச்சுருக்கேன். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸ் போட்டிருக்கேன். அதுதான் இப்போ நாங்கள்லாம் குடிச்சிட்டு இப்போ டைரெக்டாக வந்து சமைச்சிட போகிறேன். ஏன்னா நாங்கள் வந்து வெளில போக போகிறோம். அதனால் இப்போது ரொம்ப பரபரன்னு வேலை ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு பண்ணிட்டுருக்கேன். சைட் பை வந்து துணியெலாம் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணணும் இப்போது. அதுதான் இப்போதைக்கு வேலை. இங்கே பார்த்தீங்கன்னா துணி வந்து மிஷினில் போட்டு வாஷ் பண்ண துணியெல்லாம் வந்து இங்கே துணி ஸ்டாண்டில் வந்து உணர்த்திட்டேன். இப்போ ஊருக்கு போகிறதுனால வெளியில் போட்டு போக முடியாதுல்ல. ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்புறோன்னா லேடிஸு எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு போக முடியாது. எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது பாருங்கள். தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுப்பில் தயிர் சாதத்துக்கு வந்து சாதம் வச்சுருக்கேன். இதில் வந்து பவிக்கு தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக ஆற வச்சுருக்கேன் எண்ணெய் ஊற்றி. அப்புறம் இது வந்து புளி சாதம் கிளறதுக்காக இந்த பவுலில் ரைஸ் போட்டு வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன், இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு வந்து ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து புளிக்காய்ச்சல், இது இதுவும் பார்த்திங்கன்னா புளிக்காய்ச்சல் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பவுட்ரும் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி புளி சாதம் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் போட்டாச்சு. இந்த சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சனை வந்து நீட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரைஸ்லாம் ஆறினதுக்கப்புறம் தான் வந்து சாதம் வந்து கலந்து பேக் பண்ணணும். பேக் பண்ணுறப்ப நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்கு. புளி சாதம் கலந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி சாதம் பவித்ரனுக்கு வந்து கலந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் என் தம்பியும் வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்திங்கன்னா இங்கே வந்து நான் தயிர் சாதம் வந்து கலந்துட்டேன். இப்போ சாப்பிட்றதுக்கு மத்தியானம் புளி சாதமும் தக்காளி சாதமும் பேக் பண்ணிட்டு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி இதுவும் வந்து பேக் பண்ணணும். இங்கே பவித்ரனுக்கு அவங்க அப்பா வந்து இது சப்பாத்தி ஜாம் வந்து ரோல் பண்ணுறாரு. ரொம்ப வேணாம், கம்மியாக போடுங்க, சாப்பிட மாட்டான்.
திருப்பி திருப்பி போடு அந்த தீயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸும் வந்து பேக் பண்ணி கிச்சனெல்லாம் நீட் பண்ணி இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ உங்களுக்கு நான் வந்து கிச்சன் நீட் பண்ணதெல்லாம் காமிச்சிடுறேன். பேக் பண்ணதெல்லாம் வந்து எல்லாம் பையில் வச்சாச்சு. கிச்சனை எல்லாம் நீட் பண்ணியாச்சு, பாத்திரம்லாம் தேய்ச்சி கவுத்தி வச்சாச்சு. இதில் துணியும் இந்த இதில் வந்து சாப்பாடும் வந்து பேக் பண்ணிட்டோம். கார் வந்து புக் பண்ணியிருக்கோம், இப்போ வரப்போது நாங்கள் கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.